சார், என்னோடய ஊர் வந்து மதுரை குளமங்கலம். நான் சிவகங்கையிலேருந்து பொண்ணு கட்டிகிட்டு வந்து நான் இங்கே இருந்தோம். குழந்த பிறந்தது ஒரு ஒரு வருஷத்தில் குழந்த எங்களுக்கு பிறந்துருச்சு, பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாப்பா பிறந்துருச்சு. அதுலேருந்து பாப்பா ஒரு முப்பது நாள் சென்றோடனே பாப்பாவுக்கு லைட்டாக வெட்டு மாதிரி வந்திருக்கு, இதுக்கு மெடிசன் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து நாங்கள் மெடிசன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு ஆறு வயசு வந்துருச்சு. ஆறு வருஷத்துக்கு அப்புறம் என்னடா அதே மாத்திரையவே கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஹாஸ்பிட்டல் வெளியே பார்த்துட்டோம். வெளியே பார்த்தாலும் ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரில எங்களுக்கு.
இந்த பிள்ளைக்கு மூணு இதுவுமே இருக்குது. ஃபிக்ஸ் இருக்குது, கைப்ராக்டிவ் இருக்குது, மனநல மே மாதிரி இருக்குது. இந்த மூணுக்குமே டேப்லெட் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
மனநிலைமை ரொம்ப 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 அடுத்த குழந்தைய பார்க்கும்போது நம்ம குழந்தை இப்படி இருக்கேன்னு மன வருத்தம் தான் சார் ரொம்ப இருந்துச்சு எங்களுக்கு. அந்த ஏஜோட இதெல்லாம் வரும்போது அந்த பிள்ளை அந்த பிள்ளை செய்யலை எதுவுமே. ஸ்ட்ரெயிட்டாக எந்திரிச்சு ஓட அந்த ஓட்டம் இது பதிமூணு வருஷம் வரையும் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு.
நான் Dr ஷியாம், அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸில் மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கேன். இந்த பேஷண்ட் ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. ஏன்னா she was a child with uncontrolled epilepsy. Uncontrolled epilepsy அப்படின்னா நம்ம எவ்வளோ மருந்துகள் கொடுத்தாலும் அந்த சீஷர்ஸ் அப்படின்றது, அதாவது ஃபிட்ஸ் வந்து நிற்காம அந்த சைல்டு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த சைல்டுக்கு இருந்த கண்டிஷன் பேர் வந்து லெனாக்ஸ் கெஸ்டாட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். லெனாக்ஸ் கெஸ்டாட் சிண்ட்ரோம் அப்படின்றது ஒரு ரொம்ப ரேர் கண்டிஷன். இந்த ரேர் கண்டிஷனில் என்ன நடக்குது அப்படின்னா, சைல்டு வந்து நார்மலாக அவங்க ஆக்டிவிட்டீஸை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சடனாக கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்து அடிபட்டுடும். அடிபடுறது வந்து ரொம்ப சிவியராக இருந்து பல்லு உடையிறது, அது இல்லாமல் வந்து மூஞ்சியில் நிறைய வெட்டுகள் ஏற்படுறது, இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு முறை வந்து இந்த மாதிரி கீழே விழுந்து விழுந்து அவங்களுக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அடிபடுறது வந்து எவ்வளோ மருந்துகள் கொடுத்தாலும் அவங்களுக்கு நம்ம வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு.
ஃபிக்ஸ் வந்து கீழே விழும். நான் நின்று சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபிக்ஸ் வந்துருமோன்னு கையை பிடிச்சிட்டே சமையல் பண்ணுவேன். ஆனால் அந்த கையை பிடிச்சா நம்மளை பிடிச்சி கடிச்சு வச்சிரும். புள்ள விழுந்துருமே அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டு இருந்தால் கூட அந்த பிள்ளை கீழே விழுந்துரும்.
டெய்லி ஒரு ஒரு நாள் வந்து மண்டை உடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஃபிக்ஸ் வந்தோடனே எங்கே விழுகும், எந்த கார்னரில் மண்டை உடையும்னா ஒரே பக்கமாக மண்டை உடஞ்சி மண்டை உடஞ்சி மண்டை பூராமே தொலை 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 தொலைந்தே இருக்கும்.
அந்த பிள்ளையோட உணர்ச்சியெல்லாம் நம்ம வந்து வாய் வார்த்தையால் சொல்ல முடியலை. அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன். சாப்பாடு முத கொண்டு நம்ம நிம்மதியாக உட்காந்து சாப்பிடுவோம். கட்டி போட்டு அந்த மன வேதனையில தான் நான் சாப்பிட்டு எந்திரிச்சிருக்கேன். கட்டி போட்டு சாப்பிட்ற அளவுக்கு கடவுள் என்னை வச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் என்னால் வேதனை தாங்க முடியாமல் நாமளே இந்த பிள்ளைய எங்கிட்ட கொண்டு போய் விட்டுற அளவுக்குலாம் நான் வந்துட்டேன் சார்.
மூளை வந்து ரெண்டு மூளைகள் இருக்கும். அதாவது right side brain, left side brain அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு பிரெயினையுமே கனெக்ட் பண்ணுறது நடுவில் ஒரு ஸ்ட்ரக்சர் பேர் தான் கார்பஸ் கலோசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்பஸ் கலோசம் அப்படின்றது எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ், ஒரு சைடு ஆஃப் the பிரெயினில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ் இன்னொரு சைடு ஆஃப் the பிரெயினுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கறது. இந்த குழந்தைங்களுக்கு எக்ஸாம்பிள், இந்த லினாக்ஸ் டிஸ்டாட் சின்ரோமில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஒரு சைடில் இருக்கிற சீஷர் ஆக்டிவிட்டி வந்து ஸ்டார்ட் ஆகி இன்னொரு சைடு ஆஃப் the பிரெயினுக்கு வந்து போய் சேர்ந்த உடனே என்ன ஆகும்னா, சடனாக அவங்களுக்கு வந்து ஒரு ஜர்க்கிங் மூமெண்ட்ஸ் வந்து சடனாக கீழே விழுந்துருவாங்க. இது பேர் ஏட்டோனிக் சீஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு வந்து டானிக் குளானிக் சீஷர்ஸும் வரும். அதாவது வெட்டுகள், நீங்கள் கிளாசிக்கலாக நீங்கள் மற்ற இடத்துல பார்க்குற மாதிரி வெட்டு ஏற்பட்டு அவங்க கீழே விழுறது நம்ம பார்க்கலாம் நம்ம. ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏட்டோனிக் சீஷர்ஸ் தான் நம்மளுக்கு ப்ரெசன்டேஷனாக இருந்தது. ஸோ இவங்களுக்கு என்ன மருந்துகள் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட அஞ்சாறு மருந்துகள் சாப்பிட்டாங்க. அது போக வந்து டயட் மாடிஃபிகேஷன்ஸு, மற்ற மெடிக்கேஷன்ஸ் என்ன கொடுத்தாலும் அவங்களுக்கு எந்த ஒரு ரிலீஃபும் இல்லை.
ஷியாம் சார் எங்களை பார்த்துட்டு எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்து தரோம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
ஸோ அப்போ எங்கள் நியூராலஜிஸ்ட் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, will go for a corpus callosotomy அப்படின்ற ஒரு ப்ரொசீஜருக்காக எங்கள்கிட்ட ரெஃபர் பண்ணாங்க. கார்பஸ் கலசாட்டமின்றது என்னென்னா, நம்ம மூளையை ரெண்டு துண்டாக வந்து நம்ம பிரிச்சிடுறது. இயற்கையாக வந்து மூளை வந்து ரெண்டு சைடு ஆஃப் the பிரெயினுமே வந்து ஒன்றா சேர்ந்துருக்கும். பட் இந்த ஸ்பெசிஃபிக் சர்ஜரியில் வந்து நம்ம வந்து அந்த இயற்கையை எதிர்த்து நம்ம வந்து ரெண்டு துண்டாக நம்ம பிரிக்கிறோம். இதில் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா நடந்துட்டு இருக்க குழந்தை வந்து ப்ராபப்ளி வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணும்போது அவங்களுக்கு கை கால் செயல் இழந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். பட் அவங்க கிட்ட நம்ம எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதனால் வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு ஃபிட்ஸு சுத்தமாக நின்று போயிடும் அப்படின்றது ஒரு பெரிய நன்மை. ஆனால் இந்த குழந்தைங்க எப்படி நம்ம வந்து அந்த கை கால் செயல் இழக்காமல் நம்ம கொண்டு வரோம் அப்படின்றது தான் நம்மளுடைய டிஃபிகல்ட்டான டெசிஷனாக இருந்தது. So we plan everything. அந்த குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணணுமோ எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு we went for a single stage total corpus callosotomy. இதில் வந்து மூளையை வந்து நம்ம டோட்டலாக ரெண்டு துண்டாக நம்ம பிரிச்சுட்டோம். பிரித்து அடுத்த நாள்லேருந்து ரெண்டு ஸ்பெசிஃபிக் குழந்தைக்கு ஃபிட்ஸ்ன்றது சுத்தமாக கிடையாது. இப்போ மோர் தேன் த்ரீ மந்த்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அந்த குழந்தை வந்து has no seizures at all. அந்த குழந்தையோட ஆக்டிவிட்டி என்ன செய்யணுமோ அது யூஸ்வலாக மூளை குன்றி இருக்கிற அந்த குழந்தை வந்து என்னென்ன செய்ய முடியுமோ அதோடைய வேலைகளை அது செஞ்சுக்கிட்டு அமைதியாக இந்த குழந்தை வந்து லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்கு.
கடவுள் அவங்க கடவுள் இருக்காங்கன்றாங்க, கடவுள் நாங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற நிலைமையில நாங்கள் வாழ்ந்துக்கிட்டோம்.
Epilepsy is curable, epilepsy is treatable அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, we have lot of specific medicines, latest medicines வரைக்கும் we are having, and when medicines fail we do have surgery as an option அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Thank you.
குழந்தை அஜிதா வித்தியாசமான ஒரு பேஷண்ட் எங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு டிஃபிகல்ட்டான சர்ஜரி நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரி ஒரு முன்னணி நிறுவனங்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சர்ஜரி இது. கைதேர்ந்த மருத்துவர்கள் மட்டுமல்ல, இதற்கு தேவையான உபகரணங்கள், ஒரு exclusive O T, neuro navigation system, neuro monitoring system, இந்த மாதிரியான பல உபகரணங்களுடைய உதவியோடு தான் வந்து இந்த குழந்தைக்கு ஒரு பெஸ்ட் கிளினிக்கல் அவுட்கம் எங்களால் கொடுக்க முடிஞ்சது. இந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை செய்து அந்த குழந்தையை நார்மலாக வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு வழி செய்து கொடுத்த எங்களுடைய நரம்பியல் துறை மற்றும் நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.